முத்தமிழ் முருகா சக்திவேல் குமரா, முத்தமிழ் முருகா சக்திவேல் குமரா, சித்தத்தில் நின்றாடும் செந்தில்வடி வேலவா. முத்தமிழ் முருகா சக்திவேல் குமரா, சித்தத்தில் நின்றாடும் செந்தில்வடி வேலவா. ஓங்கார தத்துவத்தில் உட்பொருள் உரைத்தாய், சிங்காரத்தமிழினை செப்புவித்தாய். ஓங்கார தத்துவத்தில் உட்பொருள் உரைத்தாய், சிங்காரத்தமிழினை செப்புவித்தாய். முத்தமிழ் முருகா சக்திவேல் குமரா, சித்தத்தில் நின்றாடும் செந்தில்வடி வேலவா. எந்தை Sivan ஈன்ற விந்தை மைந்தனே, எந்தை Sivan ஈன்ற விந்தை மைந்தனே, தொந்தி கணபதியில் சோதரனே. எந்தை Sivan ஈன்ற விந்தை மைந்தனே, தொந்தி கணபதியில் சோதரனே. வந்தேன் என முன்னே வந்தகுரு புரிபவனே, வந்தேன் என முன்னே வந்தகுரு புரிபவனே, சொந்தம் உனையன்றி யார் குகனே, சொந்தம் உனையன்றி யார் குகனே. முத்தமிழ் முருகா சக்திவேல் குமரா, சித்தத்தில் நின்றாடும் செந்தில் வடி வேலவா வேலவா வேலவா.